AGNI DEFENCE ACADEMY Indian ஆர்மியில் நீங்கள் சேர்றதா உங்கள் லட்சிய கனவாக நினச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ரைட் டைம். ஸோ இது வரைக்கும் இந்த விஷயம் தெரியலை அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. இந்திய ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் வருடத்திற்கு ஒரு முறை தான் அக்னிபாத் என்ட்ரி வரும். ஸோ அக்னிபாத் என்ட்ரி ஸ்கீம் வழியாக ஜிடி, டெக்னிக்கல், ட்ரேட்மேன் உள்ளிட்ட பணிகளுக்கு ஆட்களை தேர்வு பண்ணுவாங்க. இதே இந்திய ராணுவத்தில் நீங்கள் பர்மனன்ட் போஸ்ட்டுக்கு சேரணும் அப்படின்னா டெக்னிக்கல் நர்சிங் அசிஸ்டண்ட்டுக்கு, அதுக்கு அடுத்ததாக technical nursing assistant veterinary, soldier pharma, அடுத்ததாக ஜேசிஓ கேட்ரிங், அதற்கு அடுத்ததாக ஹவல்தார் எஜுகேஷன், ரிலீஜியஸ் டீச்சர் உள்ளிட்ட பிரிவுகள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா பர்மனன்ட் கேட்டகரி. ஸோ இந்த அக்னிவீருக்கும் பர்மனன்ட் கேட்டகரிக்கும் கிட்டத்தட்ட பதினேழரை வயசுலேருந்து இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பினருக்குமான செலெக்ஷன்ஸு ஓப்பன் ஆகியிருக்கு. ஸோ அதுக்கான அப்ளிகேஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கு தான் ஏப்ரல் பத்து தான் லாஸ்ட் டேட்டுன்னு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் ஆர்மியோட அஃபிஷியல் வெப்சைட்ல கொடுத்துட்டாங்க. நீங்கள் இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ஏப்ரல் இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்திய ராணுவத்தோட அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் அப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத தெரியப்படுத்திட்டாங்க. ஸோ நீங்கள் இது வரைக்கும் இந்த விஷயம் தெரியலை, அப்ளை பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா இனியும் காலதாமதம் பண்ண வேண்டாம். குயிக்காக போய் இந்தியன் ஆர்மியில் அப்ளிகேஷன்ஸை அப்ளை பண்ணுங்க. ஸோ அப்ளை பண்ணுறதை பற்றி வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த செலெக்ஷனில் நான் எப்படி குவாலிஃபைட் ஆகுறது, எனக்கு இதுதான் லாஸ்ட் செலெக்ஷன், இல்லைன்னா எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் செலெக்ஷன், செலெக்ஷன்ஸை பற்றி எதுவும் தெரியாது, இல்லைன்னா ஏற்கனவே ஒரு தடவை அட்டன் பண்ணேன் கிளியர் பண்ண முடியலை அப்படின்னு நினைக்கிற எல்லா கேண்டிடேட்ஸ்க்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், முயற்சி பண்ணால் முடியாதது எதுவும் கிடையாது. உங்களோட முயற்சி, கரெக்டான பயிற்சி கிடைக்கக்கூடிய இடம் தான் AGNI DEFENCE ACADEMY. ஒரே முயற்சியில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்தியன் ஆர்மியில் ரிசல்ட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா AGNI DEFENCE ACADEMY வாங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெற்றி பெற்று உங்களோட லட்சிய கனவை நிறைவேற்றிக்கலாம். Thank you so much. Jai Hind.